Hi friends, இன்றைக்கி வீட்டில் வந்து ஆட்டோட ரத்தம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நான் வந்து கறி தான் பண்ண போகிறேன். இதை வந்து எப்படி ஆட்டு ரத்தம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதை வாங்கிட்டு வரும்போது இப்படி தான் இருக்கும். அது கூட கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும். அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முடி ஏதாவது இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 டைம்ஸ் வந்து ரன்னிங் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது கூட வந்து கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு ஒரு 4-5 முறை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது முடி இருந்ததுன்னா வந்து அப்போயே வாஷ் அவுட் ஆகிடும். திருப்பி ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஆல்ரெடி தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வேக வச்சு போட்டு எடுத்து தான் ரத்த கறி பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.